அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஐந்திணை ஐம்பது செய்யுள் முப்பத்தெட்டு. பிரிவை தாங்க முடியாமல் தலைமகள் தலைவியானவள் பிதற்றுவதை பார்த்து தோழி அவளை ஆறுதல் படுத்துவது போன்ற செய்யுள். சுனைவாய் சிறுநீரை எய்தாது என்றெண்ணி வினைமான் இனிது உண்ண வேண்டி கலைமா தன் கள்ளத்தின் உச்சம் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. பாலை நிலத்திலே நீர் கிடைப்பது என்பது அரிது. அங்கே ஒரு ஜோடியாக மான் வருகிறது. ஆண்மானும் பெண்மானும் வருகிறது. அது ஆண்மான் அந்த தண்ணீரை பார்த்தவுடனே பார்க்கிறது, குடிக்க வேண்டும். ஆனால் குடித்தால் பெண்மானுக்கு தண்ணீர் இருக்காது. எனவே அது என்ன செய்கிறது? சுனையிலே இறங்கி நீரை பருகுவது போல நடித்து விட்டு பெண்மான் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று வருகிறது. இப்படிப்பட்ட கொடுமையான நீர் இல்லாத நிலமான பாலை நிலத்தை நோக்கி தன்னுடைய தலைவன் போயிருப்பானோ என்று அஞ்சுகிறாள் தலைவியானவள். ஆனால் தோழி சொல்லுகிறாள், இல்லை இல்லை, எப்படி ஆண்மானாது தன் பெண்மான் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அதுபோல் உன்னுடைய தலைவன் உன்னை தேற்றுவதற்கு வருவான், கவலைப்படாதே என்று சொல்லுவதான செய்யுள் இந்த செய்யுள். ஆண்மானுக்கு தலைவனையும் பெண்மானுக்கு தலைவியையும் ஒப்பிட்டு தோழி சொல்லுகிறாள், ஆண்மான் எப்படி தான் தண்ணீர் குடிக்காமல் பெண்மானுக்கு விட்டுக் கொடுக்கிறதோ அதுபோல் உன்னுடைய தலைவனானவன் உன்னை வந்து சேருவான், கவலை கொள்ள வேண்டாம் என்று தேற்றுவதான செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுள். சுனைவாய் சிறுநீரை எய்தாதென்றெண்ணி வினைமான் இனிது உண்ண வேண்டி கலைமா தன் கள்ளத்தின் உச்சம் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. நன்றி, வணக்கம்.